பாட்டி இருந்த அந்த ஹைவே குடிசையை வந்துட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க. பாட்டி இந்த இடத்துல ஒருத்தங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு இந்த ஜாமாங்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கிறீங்க அம்மா? பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்கேன் பாட்டி. பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஸ்கூல் போயிட்டாங்க.
சந்தோஷம்.
நேத்து தான் ஸ்கூல் திறந்தாங்க.
ஸ்கூலுக்கு
ஆமா, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு தான் சரி உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
சரி
பாட்டிக்கு ரொம்ப முடியல. கால் வந்துட்டு உள்ள இருந்து பாத்தீங்கன்னா லைட்டா நீர் வருது,
அம்மா, வீங்கிருச்சு, காலு வீங்கிருச்சு.
வீங்கி லைட்டா நீர் வருது. நம்ம பெலிண்டா சகோதரி சார்பா தான் நம்ம பாட்டிக்கு வந்துட்டு ஐந்தாயிரம் கொடுக்க போறோம். சகோதரி ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு வராங்க. ஆஹ் முதல் உதவி பட்டாத்தா பாட்டிக்கும், ரெண்டாவது வந்து நம்ம உதவுறது வந்துட்டு ஆஹ் குப்பாய் அம்மாளுக்கும் வந்துட்டு நம்ம ஐந்தாயிரம் கொடுத்து உதவ போறோம். சகோதரி கொடுத்த பத்தாயிரத்தை நம்ம வந்து பிரிச்சு ரெண்டு பேருக்கும் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் உதவ போறோம்.
பெலிண்டா, நீ நூறு வயசுக்கு நல்லா இரு சாமி. மகராசி, நூறு வயசுக்கு நாங்கள் இப்போ எனக்கு எழுபது ஐம்பது ஆச்சு. அந்த வயசு அளவு அதை விட மீறி இருக்கணும்.
வெளியண்டா நீ நூறு ஆணுக்கு நல்லா இருக்கணும்.
நன்றி பாட்டி. அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அவங்கதான் வந்து உங்களோட மருத்துவ செலவுக்காக உதவி இருக்காங்க. நேத்து தான் சகோதரி வந்து பத்தாம் தேதி நம்மளுக்கு பணம் போட்டு விட்டாங்க. பாட்டி காலையில போன் பண்ணி ஒரே அழுக, கால் பயங்கரமா வலி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இன்னைக்கு பதினோராம் தேதி ஆஹ் வந்துட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு உடனே வந்துட்டேன் நானு.
இந்த பாட்டிக்காக உதவுனது ரொம்ப நன்றி. ரொம்ப முடியல அம்மா, கால் வலியோடு எங்கேயும் நடக்க முடியல, பாத்ரூம் கூட போக முடியல.
கால் வலி
இவ்வளோ பெரிய உதவி பண்ணிட்டு இனி சந்தோஷமா இருங்க. வெளியண்டா நன்றிம்மா. யாருமே இல்லாமல் நீ உதவுறீங்க. நூறு ஆண்டுக்கு நல்லா இரு சாமி.
தாத்தா கை நல்லா இருக்கிற வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆக்சிடென்ட்ல இந்த கை போயிருச்சு. ஆஹ் இப்ப அதால எந்த வேலைக்கும் போக முடியல. பாட்டில் பொறுக்கி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் இப்போ ஒத்த கையால தாத்தாவால தூக்க முடியலையா, பொறுக்க முடியலன்ட்டாங்க.
போறதுக்கு முடியல.
Thank you sis, ரொம்ப நன்றி.
ஏதாவது கெ கிடக்குது வாங்க.
ஆஹ் நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you. நீங்க ஹாப்பியா இருக்கணும், அது மட்டும்தான் என்னோட மனசு சொல்லுது. Thank you sis.
உனக்காக ஒரு பாட்டுமா. அம்மாவு நீயே அப்பாவும் நீயே, அன்புமே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவு நீயே.
சிஸ்டர் இந்த பாட்டு உங்களுக்காக பாடுறாங்க.
தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, நீ வாங்கி தரு சொல்லி கேட்டறியோமே. எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே, நீ அறியாயோ முருகாவும் கருணை.
சந்தோஷமா இருக்கிறோம்.
நன்றி பாட்டி. பணம் வாங்கி வச்சுக்கோங்க.
நன்றி.
ஆஸ்பத்திரி போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ம்
ஆஸ்பத்திரி போயிட்டு வருமோ வரணும்மா. நன்றிம்மா. போயிட்டு வந்து ஃபோன் ஃபோன் பண்ணுறோம்.
ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
பெலிண்டாவுக்கு நன்றி.
Thank you, thank you so much Belinda sis. நம்ம ரெண்டாவதாக குப்பாயம்மாளை பார்க்க வந்துட்டோம். அம்மாவுக்கு வந்து பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கோம். வெயில் சரியான வெயில், ஐயோ அப்போ வரவே முடியல.
என்னடா கண்ணு நல்லா இருக்கிறியா? உங்களோட உதவி தான் எனக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த ரெண்டு நாளாக.
சரி சரி சரிங்கம்மா. பெலிண்டா சிஸ் வழக்கம் போல தான் ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் உதவி இருக்கிறாங்க.
அங்கெல்லாம் மழையாக மழைண்டா கண்ணு, இங்கெல்லாம் மழை இல்லை, வெய்யத்தான் கொள்ளுது
அங்கே நல்லா ஜில்லுன்னு இருக்கும்மா.
அங்கே.
ஆமாம், ஏன்னா அது அங்கே அந்த நாடுலாம் நல்லா இருக்கும்.
ம்
இங்கே தான் எதுவாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் அதிகமாக அடிக்குது, மழையாக இருந்தாலும் அதிகமாக பெய்யுது.
ஆமாம், மழை பெஞ்சாலும் ஒத்தி பெய்யுது, காற்று வந்தாலும் எல்லாம் துவச்சி போட்டு போயிடுது.
அதனால சாப்பிட்டீங்களாம்மா?
ம் சாப்பிட்டாச்சு காலையில்.
அம்மாவுக்கு வந்துட்டு சகோதரியோட உதவி மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கு. Thank you Belinda sis, உங்களோட உதவி ரொம்ப மிகப்பெரிய உதவி. இந்த மாதம் வந்து நம்ம பட்டாத்தா பாட்டிக்கு பட்டாத்தா பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா கால்ல இருந்து நீர் வர ஆரம்பிச்சிருச்சு, முட்டியிலேருந்து. ரொம்ப ஒரு எமர்ஜென்சியாக உங்களோட பணம் உதவி இருக்குது. வழக்கம் போல் அம்மாவுக்கு வந்து மெடிசனுக்காக உங்களோட பணம் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்குது.
இல்லைன்னா நீ நல்ல நோவு நொடி இல்லாத நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
நன்றிங்கம்மா. இது காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் அரிசி பருப்பு சாப்பாடு,
அரிசி பருப்பு சாப்பாடு. ஓ,
நைட்டாக இருந்து பழைய சாப்பாடு சாப்பிட்டுட்டோம்.
அது ஒன்றும் பண்ணாது தானே, கெட்டு போகிறது இல்லை?
ம் கேட்டுருக்கோம்.
சரி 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 சரி. இடுப்பு வலி தான் என்னம்மா?
இடுப்பு வலி தான், அந்த எரிச்சல் ம் தாங்க முடியல.
எரிச்சல். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இப்படி உட்கார முடியல. அப்படி இருந்தும் ஈக்கி இளைக்கிறாங்க.
மீன் பண்ணுறது.
அப்பாவுக்கு கொஞ்சம் சுமையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அப்போ நிறைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மெடிசனுக்கே போயிடுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு டேப்லெட் சாப்பிட்றதுனா சாதாரண விஷயம் இல்லை. அதுலேயும் நிறைய அடிக்கடி யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துடுது. இந்த வெயிலுக்கு சூடுனால அப்படி வந்துடுது.
ஆமாம்,
என்ன தான் தண்ணி குடித்தாலும் அந்த மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் அந்த டானிக்லாம் வாங்கி குடித்தாதான் கேட்குது. சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. எல்லாமே நிறைய அப்டேட்ஸ் அம்மாவை பற்றி கொடுத்தாச்சு. Thank you Belinda sis. நீங்கள் உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கிட்டத்தட்ட இப்போது சகோதரியோட உதவி வந்துட்டு இப்போ எவ்வளோ நாள் வந்திருக்குமா?
வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு, ரெண்டு வருஷம் மட்டும் ஆக போகுது.
இப்போ பெலிண்டா சிஸ்டர் உதவி ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமாம்மா?
ஆ இருக்கும், ரெண்டு ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒன்றரை வருஷம்.
ம் இருக்கும்.
ஏன்னா சகோதரியோட உதவி மட்டும்தான் கிடச்சிட்ருக்கு. Thank you sis. நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் கடவுள் அந்த நிறைய நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை சந்தோஷமாக கடவுள் வச்சுருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
உங்கள் லைஃப்பில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும்.
ம்
ஏன்னா நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் sis. Thank you, thank you so much.
உன்னோட உதவி தான் எனக்கு. யாரும் எனக்கு எந்த உதவியும் செய்யறதில்லை, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
கவர்மெண்ட்லேருந்து வர அந்த ஆயிரம் ரூபாய் உதவி கூட வரதில்லை நம்ம.
அதுவும் சரி, இப்போ வர்றதில்ல.
அது இடையில வந்துட்டு இந்த மாதிரி ஆனதுனால இல்லையா, அது வந்து பிறந்ததுல இருந்தே இருக்கிறதுனால அவங்களுக்கு தான் அந்த மாதிரி அந்த உதவின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அம்மாக்கு இடையில இந்த மாதிரி ஆனதுனால இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம்.
எங்கள் அந்த அந்த பணமும் வர்றதில்ல.
அந்த பணமும் வர்றதில்ல. எந்த ஒரு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற எந்த ஒரு சலுகையுமே வர்றதில்ல.
எந்த செலவுமே இல்லை எங்களுக்கு.
இதுக்குமே நம்ம முயற்சி பண்ணாலும் இடையில ஆனது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம். மெலிண்டா கண்ணு, நீ நல்லா இருக்கணும். நூறு ஆயுசு நோவு நொடி இல்லாத நல்லா இருக்கணும்.